இந்தியா அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு. இதோடைய புக் பேக் கொஸ்டின். இந்தியாவின் வடக்கு தெற்கு பரவல் 3214 கிலோமீட்டர். இந்தியாவின் தென்கோடி முனை இந்திரா முனை. இமயமலையின் கிழக்கு மேற்கு பரவல் 2500 கிலோமீட்டர். பீகாரின் துயரம் என்றும் அழைக்கப்படும் ஆறு கோசி. தக்கான பீடபூமியின் பரப்பளவு டேஸ் சதுர கிலோமீட்டர் ஆகும். 7 லட்சம். மூன்று பக்கம் நீரால் சூழப்பட்ட பகுதி டேஸ் என அழைக்கப்படுகிறது. தீபகற்பம். பாக் நீர்சந்தி மற்றும் மன்னார் வளைகுடா டேஸை இந்தியாவிடமிருந்து பிரிக்கிறது. ஸ்ரீலங்கா. தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் ஆனைமுடி. பழைய வண்டல் படிவுகளால் உருவான சமவெளி பாங்கர். பழவேற்காடு ஏரி டேஸ் மாநிலங்களுக்கிடையே அமைந்துள்ளது. தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேசம். அடுத்து பொறுத்துக. சாங்போ, பிரம்மபுத்திரா, யமுனை. கங்கை ஆற்றின் துணை ஆறு. புதிய வண்டல் படிவுகள். காதர், காட்வின் ஆஸ்டின். இந்தியாவின் உயர்ந்த சிகரம். சோழ மண்டல கடற்கரை. தென்கிழக்கு கடற்கரை சமவெளி. அடுத்த லெசன் 2 இந்தியா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள். இதோட புக் பேக் கொஸ்டின். வானிலையியல் ஒரு டேஸ் அறிவியல் ஆகும். வானிலை. நாம் பருத்தி ஆடைகளை டேஸ் காலத்தில் அணிகிறோம். கோடைக்காலம். அடுத்து மேற்கத்திய இடையூறுகளால் மழைப்பொழிவை பெறும் பகுதி பஞ்சாப். கேரளா மற்றும் கர்நாடகா கடற்கரை பகுதிகளில் விளையும் மாங்காய்கள் விரைவில் முதிர்வதற்கு டேஸ் காற்றுகள் உதவுகின்றன. மாஞ்சாரல். ஒரே அளவு மழை பெறும் இடங்களை இணைக்கும் கோடு டேஸ் ஆகும். சம அழுத்த கோடுகள். இந்தியாவின் காலநிலை டேஸ் ஆக பெயரிடப்பட்டுள்ளது. ஆன்சர் சி அயன மண்டல பருவக்காற்று காலநிலை. பருவக்காற்று காடுகள் இவ்வாறு அழைக்கப்படுகின்றன. இலையுதிர் காடுகள். இமயமலையில் 2400 மீட்டர் உயரத்திற்கு மேல் காணப்படும் காடுகள் ஆல்பைன் காடுகள்.
சேஷாசலம் உயிர்க்கோள பெட்டகம் அமைந்துள்ள மாநிலம் ஆந்திர பிரதேசம். யுனெஸ்கோவின் உயிர்க்கோள பாதுகாப்பு பெட்டகத்தின் ஒரு அங்கமாக இல்லாதது கட்ச். அடுத்து பொறுத்துக. யானை பாதுகாப்பு திட்டம், யானைகள் பாதுகாப்பு, உயிர் பன்மை சிறப்பு பகுதிகள், இமயமலைகள், வடகிழக்கு பருவக்காற்று, அக்டோபர் டிசம்பர், அயன மண்டல முட்புதர் காடுகள், பாலை மற்றும் அரை பாலைவன தாவரங்கள், கடலோர காடுகள், கடற்கரை காடுகள். அடுத்து கூற்று. பருவக்காற்றுகள் எளிதில் புரிந்து கொள்ள இயலாத வானிலை நிகழ்வாகும். வானிலை வல்லுநர்கள் பருவக்காற்றின் தோற்றத்தை பற்றி பல்வேறு கருத்துக்களை கூறியுள்ளனர். ஆன்சர் ஏ. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. கூற்றுக்கான காரணம் சரி. அடுத்து இமயமலையானது ஒரு காலநிலை அரணாக செயல்படுகிறது. காரணம், இமயமலை மத்திய ஆசியாவிலிருந்து வீசும் குளிர்காற்றை தடுத்து இந்திய துணைக்கண்டத்தை மித வெப்பமாக வைத்திருக்கிறது. ஆன்சர் ஏ. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. கூற்றுக்கான காரணம் சரி. அடுத்து பொருந்தாத விடையை தேர்வு செய்க. ஓதக்காடுகள் இதனை சுற்றி காணப்படுகிறது. பாலைவனம். இந்தியாவின் காலநிலையை பாதிக்கும் காரணிகள் மண். அடுத்த லெசன் வேளாண்மை கூறுகளோட புக் பேக் கொஸ்டின். டேஸ் மண்ணில் இரும்பு ஆக்சைடு அதிகமாக காணப்படுகிறது. செம்மண். எந்த நிறுவனம் இந்தியாவில் உள்ள மண் வகைகளை 8 பெரும் பிரிவுகளாக பிரித்துள்ளது? இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம். அடுத்து ஆறுகளின் மூலம் உருவாகும் மண் வண்டல் மண். இந்தியாவின் உயரமான புவியீர்ப்பு அணை பக்ராநங்கல் அணை. இந்தியாவில் நீளமான புவியீர்ப்பு அணைனா ஹீராகுட் அணை. டேஸ் என்பது ஒரு வாணிப பயிர். பருத்தி. கரிசல் மண் டேஸ் எனவும் அழைக்கப்படுகிறது. பருத்தி மண். அடுத்து உலகிலேயே மிக நீளமான அணை ஹீராகுட் அணை. இந்தியாவில் அதிகம் நெல் விளையும் மாநிலம் மேற்கு வங்காளம். இந்தியாவில் தங்க இலைப்பயிர் என அழைக்கப்படுவது சணல். காப்பி அதிகம் உற்பத்தி செய்யும் மாநிலம் கர்நாடகா.
அடுத்து சரியான கூற்றை கண்டுபிடிக்கவும். பழங்கள், காய் வகைகள் மற்றும் பூக்கள் பயிரிடலில் ஈடுபடுவது தோட்டக்கலையின் துறையாகும். காரணம், உலகளவில் இந்தியா மா, வாழை மற்றும் சிட்ரஸ் பழவகை உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ளது. ஆன்சர் சி, கூற்று சரி, காரணம் தவறு. அடுத்த கூற்று, வண்டல் மண் ஆறுகளின் மூலம் அரிக்கப்பட்டு படிய வைக்கப்பட்ட மக்கிய பொருட்களால் ஆன ஒன்று. காரணம், நெல் மற்றும் கோதுமை வண்டல் மண்ணில் நன்கு வளரும். ஆன்சர் பி, கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. கூற்றுக்கான காரணம் சரியான விளக்கம் அல்ல. அடுத்து பொருந்தாததை தேர்ந்தெடுக்கவும். ஃபஸ்ட்டு காப்பி, செகண்டு கரிசல் மண், மூன்றாவது ஏரி பாசனம். அடுத்து பொறுத்துக. இந்தியாவின் சர்க்கரை கிண்ணம் உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார். காப்பி கர்நாடகா. டெகிரி அணை இந்தியாவின் உயரமான அணை ஹிராகுட். மகாநதி. தோட்டக்கலை தங்க புரட்சி. அடுத்து வளங்கள் மற்றும் தொழிலகங்களோட புக் பேக் கொஸ்டின். சரியான விடையை தேர்வு செய்க. மாங்கனீசு இவற்றில் பயன்படுத்தப்படுகிறது. எஃகு தயாரிப்பு. ஆந்த்ரசைட் நிலக்கரி டேஸ் கார்பன் அளவை கொண்டுள்ளது. 80%, 95%. பெட்ரோலியத்தில் உள்ள முக்கிய கனிமங்கள் ஹைட்ரஜன் மற்றும் டேஸ் கார்பன். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் நகரம் கோயம்புத்தூர். இந்தியாவில் முதல் சணல் ஆலை நிறுவப்பட்ட இடம் கொல்கத்தா. இந்தியாவில் முதல் அணுமின் நிலையம் நிறுவப்பட்ட மாநிலம் மகாராஷ்டிரம். மிக அதிகமாக கிடைக்கக்கூடிய ஆற்றல் வளம் சூரியன். புகழ்பெற்ற சிந்திரி உரத் தொழிலகம் அமைந்துள்ள மாநிலம் ஜார்க்கண்ட். அடுத்து சோட்டா நாகபுரி பீடபூமி பகுதியின் பொருளாதார வளர்ச்சிக்கு கருவாக இருப்பது கனிமப் படிவுகள். இந்தியா கடற்கரை பகுதி இரும்பு எஃகு தொழிலகங்களுள் ஒன்று அமைந்துள்ள இடம் விசாகப்பட்டினம். அடுத்து பொறுத்துக. பாக்சைட் வானூர்தி, ஜிப்சம் சிமெண்ட், கருப்பு தங்கம், நிலக்கரி, இரும்புத்தாது, மேக்னைட், மைக்கா, மின்சாதன பொருட்கள்.
அடுத்து பொறுத்துக. இந்தியாவின் டெட்ராய்டு சென்னை. அனல் மின் நிலையம் 1975. காற்றாலை பண்ணை குஜராத். ஓத சக்தி திருவனந்தபுரம். சூரிய சக்தி ஆந்திர பிரதேசம். இந்தியா மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு மற்றும் வணிகம். இதோட book back question. First question, மக்கள் தொகையின் பல்வேறு அம்சங்கள் பற்றி அறிவியல் பூர்வமான படிப்பு மக்களியல். 2011ஆம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி அதிக கல்வியறிவு பெற்ற மாநிலம்? Answer C Kerala. மனித வள மேம்பாடு டேஸ் மூலம் கணக்கிடப்படுகிறது. ஐக்கிய நாடுகளின் வளர்ச்சி திட்டம். போக்குவரத்து நேரடியாக உற்பத்தியாளரையும் நுகர்வோரையும் இணைக்கிறது. சாலை. அடுத்து இந்தியாவில் தங்க நாற்கர சாலையின் நீளம் 5846 கிலோமீட்டர். இந்தியாவில் உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்தின் நீளமானது 14,500 கிலோமீட்டர். தேசிய தொலை உணர்வு மையம் அமைந்துள்ள இடம் ஹைதராபாத். எளிதில் செல்ல முடியாத பகுதிகளுக்கு பயன்படும் போக்குவரத்து வான்வழி போக்குவரத்து. கீழ்கண்டவற்றில் எவை வானுலங்கு ஊர்தியுடன் ஹெலிகாப்டர் தொடர்புடையது? Answer D Pawan Hans. இந்தியாவின் முக்கிய இறக்குமதி பொருள் ஆபரணங்கள். அடுத்து பொறுத்துக. எல்லைப்புற சாலை 1960 ஹைதராபாத். இன்சாட் செயற்கைக்கோள் தகவல் தொடர்பு. மேசகான் கப்பல் கட்டும் தளம் மும்பை. புறநகர பரவல். நகரமயமாக்கலின் தாக்கம். கொங்கன் ரயில்வே 1990. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.